இல்லை இல்லை உங்களை நான் வந்து என்னை ச உங்களை சந்திக்க நான் அனுமதி கேட்டேன் காவல்துறை அதிகாரி அவர்கிட்ட ஐயா ஜெயச்சந்திரன் கிட்ட அவர் வந்து கைது செய்யப்பட்டு வச்சிருக்கிறவங்கள நீங்கள் சந்திக்க முடியாது அது சட்டப்படி அது அந்த மாதிரி அணுகுமுறை இல்லைன்றாரு நான் கேட்டேன் நீங்கள் அப்படின்னா நீங்கள் முதல் நாள் அவங்க போராடும் போதே நீங்கள் துறை சார்ந்த அமைச்சரோ அல்லது அதிகாரிகளோ வந்து சந்திச்சு அந்த கோரிக்கையை ஏற்றது சரி செஞ்சுருக்கணும்லன்னு நான் கேட்டேன் இல்லை அவங்களை நாங்கள் அழைச்சிட்டு போய் பேசி அவங்களெல்லாம் சந்திக்க வச்சோம்

அப்படின்னு சொல்லி நாங்க எங்க எங்கள் போராட்டத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கிறோம் அதற்கடுத்து இந்த கடைசி எட்டு நாள் யாருமே எங்களை வந்து பேசலை அரைப்பை பேசலை அழைத்து பேசலை தினம் தினம் எங்கள் மீது வந்து குற்றப்பத்திரிகை பதிவு செய்திகிட்டு இருக்காங்க தினமும் குற்றப்பதிகைய பேர் போட்டிகிட்டே சரி அதனால் ஒரு இடத்துல ஒன்று கோடி எங்கள் கோரிக்கை தெரியப்படுத்துறதுக்கு கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க பேருந்து விட்டு இறங்க போதோ நாலு பேர் ஐந்து பேர் தீர்க்கிற அப்படியே கைது செய்துடுறாங்க

நான் எப்படி பார்க்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க இது ஒன்று ரெண்டு கொடுமையாக இருந்தால் இது பண்ணலாம் நான் சொல்லிட்டேன் லட்சம் பிரச்சனை இருக்குது பள்ளி மாணவர்கள் இறப்பதிலேயே நமக்கு சந்தேகம் இருக்குது அவர்களுடைய உறுப்பு திருடப்படுதுன்னு தான் உங்களுக்கு இது உங்களுக்கு தெரியுது எதுக்குன்னு நீங்கள் இங்கே உய பணக்காரர்கள் இதயத்திற்கு சிறுநீரகத்திற்கு நோய் இதுக்கெல்லாம் வந்து கண்களுக்கெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் அப்போ யாராவது வந்தால் நீங்கள்லாம் ஒரு இருக்கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி மூளை சாவுன்னு ஒரு நோய் நீங்கள் தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா செய்தி கேள்விப்பட்டதுண்டா

சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட ஒரு நாட்டில் மக்களும் ஒரு பண்டம்தான் இவன் நல்லா இருக்கான் இவனுக்கு இதயம் ரெண்டு கோடி போகும் கண் நல்லா பார்வை லாங் சைட் ஷார்ட் சைட் பார்வை கிட்ட பறவை நல்லா இருக்கு இது ஒரு ஒரு கோடி போகும் ரெண்டு சிறுநேரம் ரெண்டுமே நல்ல ஃபங்க்ஷன் அது நல்லா இயங்குது இது ஒரு ரெண்டு கோடி போகும் ஹார்ட் ஃபங்க்ஷன் அருமையாக இருக்குது இது ஒரு நாலு கோடி போகும் நீனும் ஒரு பண்டம் தான் ஏன்னா ஆஸ்பத்திரியில் முடியலன்னு படுத்துப்பாரு உனக்கு யார் இல்லைன்னா நான் அநாதைன் மட்டும் சொல்லு காலையில் உருப்பு இருந்துச்சுன்னா என்கிட்ட கேள் அப்புறம் சிறுநீரகத்தை திருடுறானே சிறுநீரகத்தை திருடுறான் நீரை திருநா பூமியில இருந்து இப்ப மனுஷன் இருந்து சிறுநீரக சிறு நீரகத்தை திருடுறான் அவ்வளவுதான் இதுலதான் இருக்கு திருட்டு திருட்டு பய கூட்டத்துக்கிட்ட நாட்டை கொடுத்தா திருட்டு அப்புறம் திருடாம என்ன நடக்கும் இப்படி செய்தியாளர்களையும் தாக்குறாங்கிற செய்தியா கொண்டு வச்சு தயவு செய்து கேருங்க பேச வச்சு எல்லா திருநோ நினைக்காதீங்க நீங்களும் கொஞ்சம் பேசுங்க அது மட்டும் இல்லாம பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க தங்கறதுக்கு கூட இடம் இல்லாம பேருந்து நிலையம் ரயில் நிலையத்துல தங்கி இந்த போராட்டத்துல கலந்துகிறதா சொல்றாங்க வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம திமுக அரசு என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க நான் தான் சொல்லிட்டேன் நான் முதல் குற்றவாளியே முதலமைச்சர் தான் சொல்றேன் அப்புறம் அவர் நிறைவேற்றாம அவர் நிறைவேற்ற என்ன இருந்தால் நிறைவேற்றிப்பாரு தங்கச்சி அவர் தான் நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டாரு இப்ப அதுக்கு மேலே நிறைவேற்ற அவருக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா இதெல்லாம் அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை அவருக்கு வந்த பிரச்சனை இப்ப வாக்கை காசு கொடுத்து வாங்கி கொள்ள முடியுங்கிற நிலைமை இருக்கு வரை மக்களின் வாழ்க்கையை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் கவலைப்பட மாட்டார்கள் சாதி மத உணர்ச்சியும் சாராயமும் பணமும் திரைக்கவிர்ச்சியும் இருக்கும் வரை இந்த நாட்டில் நல்ல அரசியல் நல்ல அதிகாரம் பிறக்காது அதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும் என்னைக்கு பழச்சாறு கடையில் கூட்டம் கூடாமல் திரையரங்குகளில் கூடிச்சோ என்னைக்கு நூலகத்தில் கூடாமல் பழச்சாறு கடையில் கூடாமல் சாராய கடையில் கூடிச்சோ திரையரங்குகளில் நூலகத்தில் கூடாத கூட்டம் திரையரங்குகளில் கூடிச்சோ என்னைக்கு மொழி இனப்பற்றலாமல் சாதி மதப்பற்று கூடியதோ அன்னைக்கு செத்துச்சு இந்த தமிழ் சமூகம் விளையாட்டு திடலில் கூடாத இளைஞர்கள் கேளிக்கை விடுதிகளில் போதைப் பொருள்களை நுகர்ந்து கொண்டு அந்நிய இசைக்கு ஆடுகிற இந்த பப்பு மாதிரி கிளப்புகளில் போய் கூடுகிற இளைஞர் கூட்டம் பெருவிச்சோ அன்னைக்கு செத்துச்சு இந்த இனம் அன்னைக்கு முடிஞ்சு இவனுடைய நாடு இதில் நம்ம பேசி இப்போ ஒன்றும் இல்லை ஒரே வழிதான் இருக்குது இதுக்கு புரட்சி ரெவல்யூஷன் எல்லாத்தையும் புரட்டி போடக்கூடிய மாற்று இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் வருகிறவர்கள் திமுகவை ஒழிக்க வேண்டும் என்கிறார்கள் அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிறார்கள் பிஜேபியை வரவே விடக்கூடாது அழிக்க வேண்டும் என்கிறார்கள் உங்கள் நாங்கள் ஒரு கோட்பாட்டில் இருக்கோம் இந்த அடிப்படையின் அரசியல் கோட்பாட்டையே தகர்க்கணும்னு நினைக்கிறோம் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இங்க தேவைப்படுது இந்த இதை ஆங்கிலத்தில் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க நாங்க இந்த அமைப்பு தப்புங்கிறோம் இந்த அமைப்புக்குள்ள எவை இருந்தாலும் இப்படிதான் இருக்கும் ஒரு ஒரே மணல் ஒரே மண்ணு ஒரே அச்சு எவை உட்கார்ந்து அறுத்தாலும் செங்கல் ஒரே மாதிரி தான் வரும் முதல்ல மண்ணை மாத்தணும் இல்லைன்னா அச்ச மாத்தணும் நான் என்ன சொல்றேன் அச்ச மாத்துவோம்டாங்கிறேன் இதுதான் இங்க இருக்கிறது இதுக்குள்ள இருந்து திமுக ஒழிச்சிடணும் ஒழிச்சிடணும் ஏன் ஒழிக்கணும் திமுகவை ஒழிக்கணும் ஏன் ஒழிக்கணும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியலின் தொடக்கமே இந்த நாட்டில் காங்கிரஸ் அதை பேசணும் ஒழிக்கணும்ல அது ஒழிக்கணும்லையா ஒழிக்கணும் ஊழல் ஊழல் இல்லாத கட்சி அது இடி ரைடு போன எல்லா இடத்திலையும் பிஜேபி பணம் வாங்கியிருக்கு தேர்தல் பத்திரத்தில் எலெக்ட்ரல் பாண்டில் அதிகமா பணம் வாங்கினது பிஜேபி இரண்டாவது இந்த மம்தா அம்மா காங்கிரஸ் இந்த கட்சிகள் எல்லாம் வாங்கிடுல ஏன் திமுக கூட வாங்கிருக்கு திமுக கூட வாங்கிருக்கு ஐநூறு கோடிக்கு மேல ஏன் மாற்றின்ட்டு வாங்கிருக்கு அவங்களே கணக்கில் கட்டுறாங்களே மகாராஷ்டிரால மராட்டியத்துல மராட்டியத்துல நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு உறுப்பினருக்கு முப்பது கோடி கொடுத்து வாங்கி பிஜேபி ஆட்சி அமைச்சிருக்கு இது ஊழலா இல்லையா இது கையுட்டா இல்லையா இப்போ இதையெல்லாம் ஏன் பேசல காங்கிரஸ் கட்சி போபாசு ஊழலை ஏன் பேசல ஏன் பேசல காங்கிரஸ் கட்சி ஊழலை இல்லையா டூ ஜி அலைக்கற்ற ஊழல் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் நடந்தது அதை பத்தி பேசல ஊழலுக்காகவே ஒரு கட்சியின் தலைவி சிறைக்கு போனது ஒரு நாட்டின் பதவியில் இருக்கும்போது சிறைக்கு போனது அதிமுக அதனுடைய தலைவி ஏன் அதை பேசல எங்கெல்லாம் ஊழல் இந்த ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறது அதெல்லாம் ஒரு வெற்றி வார்த்தை அது சாதாரண ஒரு நேர்மையான ஆட்சியில் அமர்ந்தால் அரை நொடியில் ஒழியும் வாங்கின இங்கே அதெல்லாம் சிக்கல் இங்க அடிப்படையை மாற்றணும் உங்களால் யாரால நாளைக்கு நான் முதலமைச்சராக வந்தா மரத்தை வெட்டிட்டா நட்டு வளர்த்துருவேன் நீரை உறிஞ்சிட்டா தேக்கி வச்சிருவேன் இந்த சாலையை போட்டுருவேன் தடையற்ற மின்சாரம் கொடுத்துருவேன் எல்லாருக்கும் தரமான சரியான கல்வியை கொடுத்துருவேன் மருத்துவத்தை கொடுத்துருவேன் ஆனால் மலையை மணலால் மனை மணலை என்னால் ஆத்து மணலை மலையை எப்படி உருவாக்க முடியும் ஏன் இந்த கேள்வி யாருக்கும் தோணலை நம் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலைங்கிற புரிதல் ஏன் வரல என்ன சாட்ட பண்ணிக்கிட்டு இருக்கான் நொறுக்கி விக்கிறவன் கல்குவாரி கொண்டாடுது மணல் மணல் முதலாளி மணல் குவாரி ஓனர் மதிக்குது இந்த நாடு சாராய ஆலைகளை அரசு விக்குது அரசு வச்சிருக்கு அரசு சொல்லும் காமராஜர் அரசு அவர் கைகாச போட்டா படிக்க வச்சாரு அவர் என்ன அரசு அரசு முதலமைச்சர் அரசு காசில் தான் படிக்க வைப்பாரு அவர் அரசாங்க காசில் பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வைத்தார் நீங்க அதே அரசாங்க காசில் டாஸ்மாக் கடையை கட்டி ஆலையை கட்டி எங்களை குடிக்க வைக்கிறீங்க ரெண்டுக்கு இருக்கிற தான் ஒருத்தன் மனித புனிதன் இந்த கூட்டம் மனிதரே இல்லை விளங்கிடணும் திமுகவுக்கு ஓட்டு போடும் ஒன்னுதான் திருட்டு பயில வீட்டுக்கு ஒண்ணுதான் சொல்லி செத்தவன் எங்க தாத்தன் காமராஜ் நினைவில் வச்சுக்கிட்டு பேசணும் ஒரு ரெண்டு பிரச்சனை இல்லை இங்க தகர்க்க வேண்டியது கட்டடத்தை அடிப்படை கட்டடத்தை தகர்க்கணும் கற்பிக்கிறான் புரட்சி என்பது வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய சமூகத்தை படைப்பது அந்த புரட்சிக்கு எல்லாரும் தயாராகாத வரையும் மனச்சான்றின்படிதான் இதை பேசணும் இதுல வந்துட்டு ஊடகங்கள் எல்லாம் நீங்க இடத்துல யார் கூட நிற்கணுங்கிறத நீங்கள் தான் நிற்கணும் பாருங்கள் அரசு வீடு தேடி அரசுன்னு விளம்பரம் செய்து எத்தனை நூறு கோடிகளை கொட்டி நீங்கள் வரும்போதெல்லாம் பார்க்குறீங்க திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள் வந்து எப்போவுமே செய்தி அரசியல் தான் செய்யும் சேவை அரசியலோ செயல் அரசியலோ அவங்களுக்கு தெரியாது செய்யவும் மாட்டாங்க இப்போவும் வீடு தேடி அரசுங்கிறாங்க என் மக்கள் ரோடு தேடி வராங்க போராடுவதற்கு ஏன்னா அவ்வளவு பிரச்சனை சட்டசபையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குங்கிறாங்க இதில் பெருமை அடைய ஏதாவது இருக்க அப்படி என்றால் இந்த அரசு ஒரு லட்சம் இந்த அரசும் முந்தைய அரசுகளும் மக்களுக்கு ஒரு லட்சம் பிரச்சனைகளை கையளித்திருக்கிறது ஒரு லட்சம் போராட்டங்களை அவர்களுக்குள் திணித்திருக்கிறது அப்படின்னு தான் பொருள் அதுக்கு இதில் பெருமை அடைகிறதுக்கு ஒன்றும் இல்லை லட்சம் பிரச்சனை இருக்கு இங்கே இப்போ பல போராட்டங்களுக்கு போராடவே அனுமதி இல்லை இந்த ஆசிரியர் பெருமக்கள் சொல்ற மாதிரி போராடி கொண்டிருக்கிறவர்கள் யார் என்று என்னுடைய செவியை என்னுடைய நேர்காணலை கேட்கிற அறிவார்ந்த இன மக்கள் இந்த மண்ணின் மக்கள் சிந்திக்கணும் போராடி கொண்டிருப்பவர்கள் வீதியில் நிற்பவர்கள் யார் என்று நம்மை சுமக்கிற தாய் பத்து மாதம்தான் கருவறையில் வைத்து வைத்திருக்கிறார் ஆனால் ஆசிரிய பெருமக்கள் பல ஆண்டுகள் பதினெட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலே அறிவு கருவறையில் வச்சு நம்ம சுமக்கிறார் பெற்றோர்கள் இந்த உலகத்தை காட்டுகிறார்கள் இதுதான் உலகம் இவர் உன் பெரியப்பா இவர் உன் அப்பா இவன் ஒரு சித்தப்பா இவன் உன் பாட்டி இவர் உன் தா தாத்தா இதெல்லாம் சொல்கிறார் மாமா அத்தை இந்த உறவுகளை உலகத்தை காட்டுகிறது இது மரம் செடி கொடி ஆனால் ஒவ்வொரு பிள்ளையும் உலகத்துக்கு காட்டுவது ஆசிரியர் பெருமக்கள் தான் உலகத்துக்கு இவன் தான் அலெக்சாண்டர் இவன் தான் சாக்ரட்டிஸ் இவன் தான் சிவன் தான் பிளாட்டோ இவன் புத்தன் இவன் பூலே இவன் அம்பேத்கர் இதெல்லாம் காட்டுவது யார் உலகத்திற்கு ஆசிரியர் பெருமக்கள் தான் இன்னைக்கு சீமா நின்று இந்த ஊடகத்துக்கு முன்னாடி நின்று பேசுறதுக்கே என்னை உருவாக்கிய என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் அலெக்சாண்டரே சொல்றான் என்னை உருவாக்கியது என் ஆசிரியர் பெருமக்கள் அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நிற்கிறாங்க இது ஒன்றும் புதுசாக அவங்களா ஒரு பிரச்சனையை உருவாக்கி போராடலை அறிவார்ந்த மக்களே இதே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும் போது போராடினார்கள் இந்த பகுதி பேர் கூட எங்களுக்கு இடம் கொடுக்கப்படல அதனாலதான் நாங்க வந்து தொடர்ந்து ஒரு பத்து நாளா வீதியில் போராடி அப்படின்ற விஷயத்தையும் அதான் தங்கச்சி நீங்க தெரிஞ்சுக்கணும் எங்கள் உயிர் தலைவன் எங்களுக்கு சொன்னது ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள் ஆனால் நாம் விடுதலைக்காக போராடினோம் போராடுவதற்கு போராடுவதற்காவது அனுமதித்தார்கள் அந்த குறைந்தபட்ச ஜனநாயகமாக அவர்கள்ட்ட இருந்தது அடிமை இந்தியாவில் ஒரு காந்தி ஒரு சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு பகத்சிங் உருவாக முடியாத என் உடன் பிறந்தார்களே ஆனால் விடுதலை பெற்ற இந்தியாவில் இன்னும் ஒரு முறை ஒரு பகத்சிங்கோ சுபாஷ் சந்திரபோஸோ உருவாக முடியாது கருவிலே அழிச்சு விடுவான் போராடுகிற உரிமையை கூட மறுக்கிறார்கள் அதுதான் இழந்த உரிமையை போராடித்தான் பெற்றாக வேண்டும் பிச்சை எடுத்து பெற முடியாதுன்னு பாபா சாஹிப் பண்ணல் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு எந்த நின்று உரிமையை போராட்டம் தான் வாழ்க்கை போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்யுங்கிறத போராடும் போது மனிதனை பிறக்கிறாங்க நீ போராட்டத்தில் இருந்தா உலகம் போராடலைனா உலகம் இவ்வளவு மாறுதல கண்டிருக்காது அதான் விதி எங்களை போராடவே அனுமதிக்கலையே என்ன ஜனநாயகம் எப்படிப்பட்ட ஆட்சி முறை எவ்வளவு பெரிய அடக்குமுறை ஒடுக்குமுறை பெரிய கொலை குற்ற மலையை வெட்டி கொண்டு போய் கள்ளச்சாரங்காச்சினா லட்சக்கணக்கான கோடியை வித்து திங்கிறவன் மனநலி தீங்குறவன் கொள்ளையடிக்கிறவன் எல்லாம் வெளியழு அறிவை போதிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் உள்ள நாமக்கல் மாவட்டம் இந்த பதிமூணு லட்சம் பேர் குடும்பம் நான் என்ன கேட்கிறேன் நீ யார் எங்க அம்மாவுக்கு நீ இதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற என் தங்கச்சிக்கு எதுக்கு புதுமை பெண் ஆயிரும் என் தம்பிக்கு எதுக்கு தமிழ் மகன் ஆயிரும் எனக்கு வேலை கொடு நான் எங்க அம்மாவுக்கு நான் எங்க அம்மாவை காப்பாத்துறேன் என் தங்கச்சியை படிக்க வச்சுக்கிறேன் என் தம்பியை பாத்துக்கிறேன் எனக்கு வேலை கொடு நீ அதை என்னை வீதியில் நின்று தெருவில் நின்று போராட விட்டுட்டு பொறியியல் படித்தவன் பொறியியல் இன்ஜினியரிங் மாணவன் இன்ஜினியரிங் பொறியியல் தேர்ச்சி பெற்ற பொறியாளன் வாயில் காவலர் வேலை வாட்ச்மேன் வேலைக்கு நானூறு பேர் என்ன வச்சிருக்கான் அதிமுக சட்டமன்றத்தில் அமைச்சர் படித்ததற்கு வாட்ச்மேன் வேலைக்கு பாடிச்சுட்டு எல்லா சாராயம் டாஸ்மார்க் சாராய் இருக்கான் லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான வீதியில் திருறான் நீ வீடு தேடி போற வீடு தேடி போற நாங்க ரோடு தேடி ஓடி போராடுறதுக்கு இது போக பதி மூவாயிரத்தி ஐநூறு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசி ல வேலை வாய்ப்பு மூவாயிரத்தி ஐநூறு தான் அதுல இந்த அதிமுக ஆட்சி செஞ்ச அரிய பெரிய சாதனை யார் வேணாலும் எழுதலாம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலிருந்தும் பீகாரி எழுதலாம் குஜராத்தில் எழுதலாம் உத்தரப்பிரதேச எழுதலாம் ராஜஸ்தான் எழுதலாம் ஆந்திரா கேரளா கர்நாடகா வந்து எழுதலாம் வேலை கிடைச்ச பிறகு ரெண்டு வருஷத்துல தமிழ் கற்றுக்கலாம் வேலை கிடைச்ச பிறகு அவன் தமிழ் படிக்கிறான் எவ்வளவு அறிவார்ந்த ஆட்சியாளர்களை நம்ம எதிர் பாருங்க இப்போ காயத்து போட்டு கொடுத்தாச்சே மூவாயிரத்தி ஐநூறு வேலை பதிமூணு லட்சம் பேர் தேர்வு என் பிள்ளைகள் ஏதாவது அந்த குறிப்பிட்ட பாடத்திட்டத்துக்கு கேள்வியா விடியல் பயணம் எப்போது தொடங்கியது இது எவனாவது கேட்பான்னு வருவானா ஈவேரா ஐயா ஐயாவை பற்றி பல கேள்விகள் அது இல்லை என்ன செக்கிழுத்த எங்க பாட்டன் வாகு சிதம்பரனார் அவர் இந்த நாட்டின் விடுதலைக்கு தூக்கில தூங்கினா இல்லை எங்க பாட்டன் காமராஜர் எங்க தா எங்க தாத்தன் காமராஜர் எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் மாதிரி தூக்கில் பிரிச்சு ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தார் நாட்டு விடுதலைக்கு இந்த வாளு மகான் ஒருத்தருங்க நல்ல கண்ண ஆறு ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு ஒவன்னா புடுங்கும் போதும் ஒரு மகன் அப்படி போட்ட ஒரு போராட்டம் ஏதாவது செஞ்சது உண்டா அவர்கள் எனக்கு நீ அவரை பற்றி கேள்வி அங்க எது கேக்குற கேட்டா அந்த தலைவர் தேர்வாணையத்தினுடைய தலைவர் சொல்றாரு நாங்க அரசியல் கேள்விகளை தவிர்க்க சொல்லி இது என்ன கேள்வி அறிவார்ந்த கேள்வியா